இந்திய மக்கள் நலனுக்காக பாடுபட்ட ஆங்கிலேயர்கள் ஒரு சிலரில் சர் ஆர்தர் காட்டனும் ஒருவர். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என போற்றப்படும் சர் ஆர்தர் காட்டன் காவிரி ஆற்றில் வரும் மிகை நீரால் வரும் வெள்ளத்தால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்க ஆய்வு செய்தார். ஆய்வின் முடிவில் திருச்சிக்கு மேற்கே முக்கொம்பில் காவிரி கொள்ளிடம் பிரியும் இடத்தில் கொள்ளிடம் ஆற்றில் 1836ஆம் ஆண்டு 2 லட்சம் ரூபாய் செலவில் கதவணை கட்டினார். இதை கட்டியதால் தான் டெல்டா பாசன பகுதிக்கு இப்போது பெரிதும் பயனளித்து வருகின்றது. காவிரி பாசனத்திற்கு மட்டுமல்ல, சென்னைக்கு குடிநீர் வழங்கும் வீராணம் ஏரி என்று அழைக்கப்படும் வீர நாராயண ஏரிக்கும் தண்ணீர் செல்ல வழிவகுத்துள்ளார் ஆர்தர் காட்டன். ஆந்திராவின் ராஜமுந்திரி, கல்லணை, முக்கொம்பு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அவருக்கு சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. திருச்சி முக்கொம்பில் வரலாற்று சிறப்புமிக்க மேலணையை கட்டி திருச்சி, தஞ்சை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களின் விவசாய மற்றும் நீர்ப்பாசன வளர்ச்சிக்கு வித்திட்ட ஆங்கிலேய பொறியாளர் சர் ஆர்தர் காட்டன் அவர்களின் 221வது பிறந்த தினம் மே 15ஆம் தேதியான இன்று கொண்டாடப்படுகின்றது. சர் ஆர்தர் காட்டன் அவர்களின் சேவையை கௌரவிக்கும் வகையில் திருச்சி முக்கொம்பு மேலணையில் உள்ள அவரது சிலைக்கு திருச்சி மாவட்ட விவசாயிகள் சார்பில் அயிலை சிவசூரியன் தலைமையில் விவசாயிகள் ஏராளமானோர் ஊர்வலமாக வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று போற்றப்படும் ஆர்தர் காட்டனுக்கு திருச்சி முக்கொம்பு அல்லது கல்லணை பகுதியில் அவருக்கு அருங்காட்சியகம் அமைக்க வேண்டும். அந்த மகத்தான மனிதரின் சாதனைகளை எதிர்கால தமிழ் சமூகம் அறிந்து கொள்ள வழிவகை செய்ய வேண்டும் என விவசாயிகள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்,
ஓங்கட்டும், ஓங்கட்டும். திருச்சி தஞ்சை மாவட்டங்களை,
திருச்சி தஞ்சை மாவட்டங்களை,
திருச்சி தஞ்சை மாவட்டங்களை
வெள்ள பாதிப்பில் தடுத்திட,
வெள்ள பாதிப்பில் தடுத்திட,
வெள்ள பாதிப்பில் தடுத்திட,
வெள்ள பாதிப்பில் தடுத்திட,
விவசாயம் ஓங்கிட,
விவசாயம் ஓங்கிட,
விவசாயம் ஓங்கிட,
விவசாயம் ஓங்கிட,
கொள்ளிடத்தில் மேலணை கட்டிய,
கொள்ளிடத்தில் மேலணை கட்டிய,
கொள்ளிடத்தில் மேலணை கட்டிய,
கொள்ளிடத்தில் மேலணை கட்டிய
பொறியாளர்.
பார்த்து பார்த்து மெல்ல தூரம் ஓடிட போகுது.
அதனால நான் எதுவுமே உங்ககிட்ட நான் வார்த்தைகளை நான் விடல.
போகாத, எடுத்து வெளில போடுங்க.
நீங்க பாருங்க நானே.
ஏ இரு இரு இரு.
ஆர்தர் காட்டன் புகழ் ஓங்கட்டும்.
ஆர்தர் காட்டன் புகழ் ஓங்கட்டும்.
ஆர்தர் காட்டன் புகழ் ஓங்கட்டும்.
ஆர்தர் காட்டன் புகழ் ஓங்கட்டும்.
திருச்சி தஞ்சை மாவட்டங்களை,
திருச்சி தஞ்சை மாவட்டங்களை வெள்ள பாதிப்பில் பாதுகாக்க,
வெள்ள பாதிப்பில் பாதுகாக்க, வெள்ள பாதிப்பில் பாதுகாக்க, வேளாண்மை உயர்ந்திட,
வெள்ள பாதிப்பில் பாதுகாக்க, வேளாண்மை உயர்ந்திட,
வேளாண்மை உயர்ந்திட.
நான் பேசுனது
வாழியவே, ஆர்தர் காட்டன் புகழ் வாழியவே.
அவனை தடுக்கவும் முடியல.
ஆர்தர் காட்டன் வாழியவே.
இந்த மாதிரி பேசுவேன்னு எதிர்பார்க்கல.
ஆர்தர் காட்டன் புகழ் வாழியவே.
நான் அவனை மரியாதை நான் செம்ம திட்டு திட்டுறேன்.
ஆர்தர் காட்டன் புகழ் வாழியவே.
வேணும்னு நினைக்காம இப்படி பேசுறேன்.
பாதுகாப்போம்.
நீர் வளம் பாதுகாப்போம்.
நீர் வளம் பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
நீர் வளத்தை பாதுகாப்போம்.